உங்களுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு சொல்லுங்கள். நான் உங்கள் பர்சனாலிட்டி பிஹேவியரை பற்றி சொல்கிறேன். கலர் சைக்காலஜி ஆஞ்சலா ரைட் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஃபேவரட் கலர் நம்ம பர்சனாலிட்டி பிஹேவியர் எப்படி இருக்குன்னு சொல்லுமா. அதனால தான் பெரிய பிராண்ட்ஸ், கம்பெனிஸ், ஆப்ஸ், வெப்சைட்லாம் ஸ்பெசிஃபிக் கலரை யூஸ் பண்ணி நம்ம மைண்டை சைக்காலஜியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சேல்ஸ் டேக்கில் ரெட் கலர் யூஸ் பண்ணால் சேல்ஸ் 80% இன்க்ரீஸ் ஆகுமா. ஃபேஸ்புக், லிங்க்டின், ஹைக் இது மாதிரியான பெரிய நிறுவனங்கள் அவங்க மேலே நம்பிக்கையை உருவாக்க ப்ளூ கலரை யூஸ் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் பீப்புளுக்கு கலர் சைக்காலஜியை பற்றி தெரியாது. ஆனால் சைக்காலஜி சொல்கிறாங்க, உங்கள் பர்சனாலிட்டியை புரிஞ்சுக்கவும் மற்றவங்களுடைய பர்சனாலிட்டியை புரிஞ்சுக்கவும் கலர் சைக்காலஜியை தெரிஞ்சுக்கணும்னு. உங்கள் ஃபேவரட் கலரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Number 1, black. Black எதை வெளிப்படுத்துதுன்னா பவர், கண்ட்ரோல், இன்டெலிஜென்ட். தீவிரமான சூழ்நிலையை உருவாக்குற சக்தி கருப்புக்கு இருக்குது. அதனால தான் கிராஜுவேஷனில் கருப்பு கவுன் போடுறாங்க. பிளாக் கலரை பிடிக்கிற பீப்புள் வெளியில் ரொம்ப கோமாக சீரியஸாக இருப்பாங்க. ஆனால் உள்ள பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ணணும்னு ஹைலி ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. அண்ட் இவங்க சென்சிட்டிவாகவும் எமோஷ்னலாகவும் இருப்பாங்க. இப்படி இருக்கிற பீப்புள் அவங்கள பற்றி எல்லாத்தையும் வெளில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க ப்ரைவேட் லைஃப்பை வேல்யூ பண்ணுவாங்க. மூவிஸில் கூட பார்த்துருப்பீங்க, மைசரிஸான கேரக்டர்ஸ் பிளாக் ட்ரெஸ்ஸை தான் போட்டிருப்பாங்க. கோர்ட் ரூமில் இருக்கிற ஜட்ஜ், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வெல்தி பீப்புள்னு அவங்கள சீரியஸாகவும் பவர்ஃபுல்லாகவும் காட்டிக்க பிளாக் ட்ரெஸ்ஸை தான் வியர் பண்ணியிருப்பாங்க. Black is not just colour, it is silent confidence. Number 2, yellow. எல்லோன்னு கேட்ட உடனே நம்ம ஞாபகத்தில் வர்றது குளிர்காலத்தில் வர சூரியன், வெயில் காலத்தில் கிடைக்கிற மாம்பழங்கள், இது எல்லாம் ஹாப்பியான வைபை கொடுக்குற விஷயங்கள். எல்லோனா ஹாப்பினஸ், சன்ஷைன், லாஃப்டர். உங்களுக்கு பிடித்த நிறம் மஞ்சள்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே ரொம்ப லைட் ஹார்ட்டடாக வெளில பாசிட்டிவாகவும் இருப்பீங்க. எல்லோ ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா கூட்டத்தில் தனியாக தெரிவிங்க. ஒரு ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, மஞ்சள் நம்ம பிரெயினில் செரோட்டின்ற ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுறதுனால மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்ணி நம்ம மூடை இம்ப்ரூவ் பண்ணுமா. இதனால் நம்ம மனசு காமாக ஹாப்பியாகவும் இருக்கும். ஏஞ்சலா ரைட் எழுதிய கலர் எஃபர் சிஸ்டமில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோ நம்ம creativity, memory power, self esteem and கான்ஃபிடென்ஸை increase பண்ணுமா. ஆனால் கேர்ஃபுல், அதிகமான மஞ்சள் நமக்கு பயத்தையும் பதட்டத்தையும் தருமா. இதனால தான் நிறைய பீப்புள் எல்லோ ட்ரெஸ்ஸை தவிர்க்கிறாங்க. இந்த கலர் சில இடங்களுக்கு யூஸ்ஃபுல், ஆனால் எல்லா இடங்களுக்கும் சரி வராது. Number 3, red. ரெட்டுன்றது கலர் மட்டும் இல்லை, ஆட்டிடியூட். உலகத்தில் இரண்டாவது இடத்தை பிடித்த பவர்ஃபுல்லான கலர் சிவப்பு. இந்த கலருக்கு ரெண்டு சைடு இருக்குது. ஒரு சைடு அழகு, பாசம், கவர்ச்சி. இன்னொரு சைடு சக்தி, தாக்குதல், கோபம். சிவப்பு நிறத்தை பிடிக்கிற பீப்புள் பர்சனாலிட்டியாகவும் எமோஷ்னலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ரிஸ்க் எடுத்து பண்ணுற விஷயங்களை விரும்புவாங்க.
அவங்கள சுற்றி இருக்கிற பீப்புள் அவங்க மேலே தான் கவனம் செலுத்தணும், அவங்கள தான் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. இதனால சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனில் இருக்கக்கூட அவங்க பயப்பட மாட்டாங்க. மற்ற கலரை விட ரெட் கலர் பளிச்சுன்னு தெரியும். பெரிய கம்பெனிஸ் நோட்டிஃபிகேஷனில், அட்வர்டைஸ்மெண்ட்டில் மோஸ்ட்லி ரெட் கலரை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கலர் நம்ம கவனத்தை அதிகமாக ஈர்க்குது, இன்ஸ்டன்ட்லி அட்ராக்ட் பண்ணும். ரெட் கலரை பிடிக்கிற பீப்புள் அவங்கள ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. Number 4 blue. ப்ளூன்னு சொன்னாலே ஒரு கூல் வைப் வருது இல்லை? இது வரைக்கும் அவங்க சொந்த ரகசியத்தை வெளில சொல்லாதவங்க இந்த நிறத்தை பிடித்தவங்களாக தான் இருப்பாங்க. நீலம்னா ஆண்களுக்கான நிறம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லை, பெண்களுக்கும் இந்த நிறம் பிடிக்கும். இந்த கலர் ஆண்மை, நம்பிக்கை, அமைதி இந்த விஷயங்களை குறிக்குது. இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பல பிராண்ட் கஸ்டமரோட நம்பிக்கையை வளர்க்க இந்த கலரை தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ப்ளூ கலர் ட்ரெஸ் போகிறதுனால லாயல் அண்டு ட்ரஸ்ட் வர்த்தி பர்சனாக தெரிவிங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது பிளாக் சூட்குள்ளே ப்ளூ ஷர்ட் போடுறதுனால உங்களை பார்த்த உடனே நம்பிக்கையான பர்சனாக தெரிவிங்க. ஏஞ்சலா ரைட் சொன்ன மாதிரி ப்ளூ என்விரான்மெண்ட்டில் இருந்தால் நீங்கள் ப்ரொடக்டிவாகவும் ரிலாக்ஸாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு பிடித்த கலர் நீலமா, அப்போது நீங்கள் அமைதியான பர்சனாக இருப்பீங்க. உங்களுடைய மென்டல் பீஸுக்கு அதிகமாக வேல்யூ பண்ணுவீங்க. மற்றவங்களை பற்றி தப்பாக நினைக்க மாட்டீங்க. உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். Number 5 green. பச்சைனா நம்ம ஞாபகத்தில் வருது nature, money, luck, health. Green ஒரு பாசிட்டிவ் கலர். சிவப்புனா கோபம், உணர்ச்சியை காட்டுற நிறம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் கிரீன் நிறம். அமைதி, பாதுகாப்பு, ஆரோக்கியத்தை வெளிப்படுத்தும். ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறாங்க. 5 ஸ்டூடெண்ட்டை க்ரீன் லைட்டில் படிக்க சொல்கிறாங்க. அதே 5 ஸ்டூடெண்ட்டை ரெட் லைட்டில் படிக்க சொல்கிறாங்க. க்ரீன் லைட்டில் படித்தப்போ ரீடிங் எபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுச்சான். அதே ரெட் லைட்டில் படித்தப்போ அவங்க ரீடிங் எபிலிட்டி டிக்ரீஸ் ஆகுச்சான். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஹெல்த் ரிலேட்டட் ப்ராடக்ட் எல்லாமே க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு பச்சை கலர் பிடிக்கும்னா நீங்கள் எல்லாத்தையும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. Number 6 purple. Asian காலத்தில் பர்பிள் அப்படின்னா ராயலிட்டி, லக்ஸரி. ராஜாக்கள் குடும்பங்கள் மட்டுமே அஃபோர்ட் பண்ண முடிகிற கலராக இருந்தது. பர்பிள் கலர் நம்ம பிரெயினில் க்ரியேட்டிவிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. இது யூனிக்கு கலர். உங்களுக்கு பர்பிள் கலர் பிடிக்குமா? நீங்கள் இண்டிபெண்ட்டாக டீப் திங்கராக இருப்பீங்க. Number 7 orange. Orange எதை வெளிப்படுத்துதுன்னா எனர்ஜி, வார்ம்த், எந்தூசியசம். 2018 ஃப்ரண்டியர்ஸ் இன் psychology பப்ளிஷ் பண்ண ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஆரஞ்சு கலர் இருக்கிற இடத்துல இருக்கும்போது உங்கள் எனர்ஜி லெவல் பூஸ்ட் ஆகும், மோட்டிவேஷனாக இருப்பீங்க, கடினமான விஷயங்களை கூட ஈஸியாக பண்ணிடுவீங்க. ஆரஞ்சுக்கு ஆன்மீக தொடர்பும் இருக்குது. துறவி, சாமியார்கள்லாம் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை தான் போட்டு இருப்பாங்க. இது அவங்க எளிமை, பொருள் இல்லாத வாழ்க்கை, தெளிவாக இருப்பாங்கன்றதை வெளிக்காட்டுது. உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணுமா? அப்போது ஆரஞ்சு கலரை வாலில் பெயிண்ட் பண்ணுங்க. Number 8 pink.
இந்த கலர் கேர்ள்ஸுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? பட் அது உண்மை இல்லை. பாய்ஸுக்கும் இந்த கலர் பிடிக்கும். நீங்கள் பாயாக இருந்தாலும் கேர்ளாக இருந்தாலும் உங்களுக்கு பிங்க் கலர் பிடிக்கும்னா அப்போது நீங்கள் லவ், கேர், குழந்தைத்தனமாக இருப்பீங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை அதிகமாக வேல்யூ பண்ணுவீங்க. நிறைய பீப்புள் கூட பழகுறது, அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிங்க் கலர் பிடிச்சவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் மனசார செய்வாங்க. முக்கியமான விஷயம், இந்த கலரை இம்மெச்சூர் கலர்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆஃபீஸ் ப்ரொஃபஷ்னலாக போகிற பிளேஸுக்கு இதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. பிங்க் பிடிக்கிறவங்களுக்கு மனசு ரொம்ப தூய்மையாக அழகானதாக இருக்கும். Number 9, white. White கலர்னா நேர்மை, தூய்மை, சுதந்திரம், சாதாரணமாக இருக்கிறது, இது எல்லாம் வெளிப்படுத்துது. ஒருத்தவங்க அவங்க லைஃப்பில் புது விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணும்போது சில பேர் ஒயிட் ட்ரெஸ்ஸை தான் வியர் பண்ணுவாங்க. இது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் தருமா. ஒயிட் கலர் பிடிக்கிற பீப்புள் அவங்க மனசு தூய்மையாக எந்த நெகட்டிவ் தாட்ஸும் இருக்காது. யாருக்கு வேணாலும் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருப்பாங்க. ஒயிட் ஈஸியாக அழுக்காயிடும், எக்ஸ்ட்ரா கேர் தேவை. ஒயிட் கலர் பிடிக்கிறவங்க செல்ஃப் கேராக இருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்த நீட்டாகவும் ஆர்கனைஸாகவும் வச்சுப்பாங்க. Number 10, grey. Black and white கலரை மிஸ் பண்ணி பேலன்ஸாக இருக்கிறதுனால இது ஒரு நியூட்ரல் கலர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கறத விரும்ப மாட்டாங்க. கிரே கலரை பிடிக்கிறவங்க மெச்சூரிட்டியாக இருப்பாங்க. அவங்க பர்சனாலிட்டியை ரீட் பண்ண கஷ்டமாக இருக்கும். இவங்க சிம்பிளாக சைலண்ட்டாக இருப்பாங்க. இந்த கலரை பிடிச்சவங்க ப்ராக்டிக்கலாக, ரியலிஸ்டிக்காக, மெச்சூராக திங்க் பண்ணுவாங்க. உங்கள் ஃபேவரட் கலரோட நான் சொன்ன பர்சனாலிட்டி பிஹேவியர் மேட்ச் ஆகியிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.